அப்பாவும் மகனும் ஷார்ட்ஸு, ட்ராக்ஸு, ஸ்போர்ட்ஸ் ஷூ அப்படின்னு ஸ்போர்ட்ஸ் சட்டையில வாக்கிங் கிளம்பிட்டாங்க பீச்சுக்கு. இன்னொரு பக்கம் ஒரு கூட்டம் கிளம்பிட்டாங்க, ஃபியூச்சர் பிளான்ஸை பத்தி ஆய்வு, வீட்டுக்கு போயிட்டு ஓய்வுன்னு. அத்தியாவசியமான வேலை செய்யற சானிட்டரி ஒர்க்கர்ஸ் அவ்வளோ நாளாக ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது எதுக்குமே தலையிட்டுக்காம கம்முன்னு இருந்துட்டு இப்போ ஜம்முன்னு கிளம்பிட்டாங்க. தேவையில்லாத்துக்கலாம்.
I don't care.
அதான் தெரியுமே, அதான் நாடு இந்த நிலைமையில இருக்கு. அதாவது திமுக என்ன பண்றாங்கன்னா, வெயில் காலத்துல வந்துட்டு ரோடெல்லாம் வெட்டி போட்டு மழை காலத்துல தண்ணி தேங்காம இருக்கிறதுக்காக முன்னெச்சரிக்கை அப்படின்றாங்க. அப்புறம் மழை காலத்துல தண்ணி தேங்குதுன்னு கேட்டா எதிர்கால திட்டங்களை பத்தி ஆய்வுன்றாங்க. அதுக்கப்புறம் எதிர்காலத்துல ஒரு பிரச்சனை வரும்போது அதை பத்தி கேட்டா
ஆக்கபூர்வமான கருத்துக்களை பேசிட்டு இருக்கிறோம். இந்த அக்கபூர்வமான பதில கேள்வி தான் கேட்கறீங்களா?
<laughs> பாத்தீங்களா, இதாங்க திமுகவோட ஸ்ட்ராட்டஜி. பிரசன்ட்டை பத்தி கேட்டக்கூடாதுங்கிறதுக்காக ஃபியூச்சரிஸ்டிக்கா இருக்காங்கல்ல அப்படின்னு யோசிக்க வைப்பாங்க. அப்புறம் ஃபியூச்சர்ல ஒரு பிரச்சனை வந்து அதை பத்தி கேட்டா பாஸ்ட்ல இந்த கட்சிக்காரனால தான் அப்படி நடந்துச்சுன்னு மத்த கட்சிக்காரன் மேல பழிய போடுவாங்க. ஆக மொத்தம் பிரசன்ட்ல இருக்கிற எந்த பிரச்சனைக்குமே விட கிடைக்காது. ஆனா ஒரு சில பேர் யோசிக்கலாம், பிரசன்ட்ல இருக்கிற பிரச்சனையை பத்தி ஆன்சர் கிடைக்கணும் அப்படின்னா அதை வெயிட் பண்ணி ஆற போட்டு பாஸ்ட் ஆக்கி அப்புறம் கேட்கலாமேன்னு. அப்படி கேட்டாதான் ஃபியூச்சருக்கு போயிடுறாங்களே. இப்படியே போயிட்டு இருந்தா தமிழ்நாடோட ஃபியூச்சர் போயிடும். ஸோ பார்த்து போடுங்க.